அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பிப்ரவரி ரெண்டாம் தேதி பாராளுமன்றத்தில் நமது ஃபினான்ஸ் மினிஸ்டர் தாக்கல் செய்த பட்ஜெட்டை பற்றி சிறு தகவல்கள் உங்கள்கிட்ட பரிமாற போகிறேன். இந்த பட்ஜெட்டை இன்டீரியம் பட்ஜெட் அப்படிம்பாங்க, இடைக்கால பட்ஜெட் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பட்ஜெட் ஒரு கான்ஃபிடென்ட் பட்ஜெட் அப்படின்னு நான் சொல்லுவேன். தொடர்ந்து ஆறாவது முறையாக நமது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இதை வாசிச்சிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பத்து தடவை மொரார்ஜி தேசாய் அவர்கள் தான் பாராளுமன்றத்தில் பட்ஜெட்லாம் தாக்கல் செய்ததாக வரலாறுலாம் இருக்கு. இந்த பட்ஜெட்டில் no change for tax slab, எந்த ஸ்லாப் ஸ்லாப் ரேட்டில் எந்த வித மாற்றங்கள் கிடையாது. அடுத்தது ஒரு பட்ஜெட்டை எதை வச்சு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால் ஃபிசிக்கல் டெபிசிட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபிசிக்கல் டெபிசிட் போன வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல அஞ்சு புள்ளி எட்டு சதவீதம் இருந்தது. இப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இன்டீரியம் பட்ஜெட்டில் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடியது, எதிர்பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறது ஃபைவ் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ். முதல்ல ஃபிசிக்கல் டெபிசிட் அப்படின்னா மொத்த வரவு இவ்வளோ இருக்கும், மொத்த செலவுக்கும் உள்ள வேறுபாட்டில் உள்ள பர்சன்டேஜ் தான் ஃபிசிக்கல் டெபிசிட் அப்படிங்கிற ஒரு சின்ன கருத்தை நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா கேபெக்ஸ் எக்ஸ்பெண்டிச்சர் பதினோரு புள்ளி ஒரு சதவீதம் அதிகமாகுது. அதாவது பதினோரு புள்ளி ஒரு லட்சம் கோடி அதிகப்படுத்துறாங்க. கேபெக்ஸ் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்னா டோட்டல் பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய மொத்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எக்ஸ்பென்சஸை தான் கேபெக்ஸ் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது மூவாயிரம் ஸ்டார்ட் அப் ரெகக்னைஸ்டு மூவாயிரம் ஸ்டார்ட் அப் இருக்கு இது வரைக்கும் பாரத தேசத்துல. அவங்களுக்கு மே மார்ச் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அவங்களுக்கு டாக்ஸ் எக்ஸம்ஷன் கொடுத்துருக்குறாங்க மூவாயிரம் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு. இப்போ ரயில்வே துறையை எடுத்துட்டோம் அப்படின்னா மூணு காரிடரா பிரிக்கிறாங்க. மினரல்ஸ்னு பிரிக்கிறாங்க, சென்டர் சிமெண்ட் அப்படின்னு பிரிக்கிறாங்க, எனர்ஜி அப்படின்னு பிரிக்கிறாங்க. அதுல நாற்பதாயிரம் போகிஸ் அதாவது பெட்டிகளை வந்தே பாரத் தரத்துக்கு உயர்த்துறாங்க. அதே மாதிரி டூரிசத்தை ப்ரொமோட் பண்ணுறாங்க. Two point five five lakhs க்ரோஸுக்கு டூரிசத்தை promote பண்ணுறாங்க. இவி பஸ்ஸஸ், அதாவது எலக்ட்ரா எலக்ட்ரானிக் வெஹிக்கல்ஸ், அந்த பஸ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. இவி ஈகோ சிஸ்டத்தை கொண்டு வராங்க. எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் கூடிய பேட்டரி சார்ஜஸ் மையமெல்லாம் அதிகமாக கொண்டு வராங்க. அதை பற்றியெல்லாம் இந்த பட்ஜெட்டில் தெளிவாக இருக்கு. ஸ்டேட் டூரிசம், அதுக்கு டே ஸ்டேட் டூரிசத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வட்டி இல்லா கடன் பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்கும் தராங்க.
லக்பதி டிடி ஸ்கீம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது செல்ஃப் ஹெல்ப் குரூப், அந்த அதுல இருக்கக்கூடிய சுய உதவி குழு பெண்களுக்கு நிறைய கடன் வசதியெல்லாம் ஏற்பாடு பண்ணி தராங்க. ஒன்பது வயசுல இருந்து பதினாலு வயசுல இருக்கக்கூடிய பெண் குழந்தைங்களுக்கு ஓரியான் கேன்சர், அதாவது கர்ப்பப்பை ஓவியான் கர்ப்பப்பை புற்றுநோய்க்கு தடுக்கிறதுக்கான வேக்சின்லாம் இதுல கொண்டு வந்து போடுறாங்க அனைத்து குழந்தைங்களுக்கும், ஒன்பது வயசுல இருந்து பதினாலு வயசு இருக்க குழந்தைங்களுக்கு. அடுத்தது ஒரு கோடி, அதாவது ஒரு லட்சம் கோடி இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ கடன் கொடுக்குறாங்க. யாருக்கு அப்படின்னு சொன்னா சன்ரைஸ் செக்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. சன்ரைஸ் செக்டார் அப்படின்னா இப்போ எப்படின்னா வளரக்கூடிய நிறுவனங்களுக்கு, இந்த இப்போ எக்ஸாம்பிள் ஸ்பேஸ் டூரிசமாக இருக்கட்டும், இந்த ரிசர்ச் செக்ஷன்லாம் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு லட்சம் கோடி கடன், இன்ட்ரெஸ்ட் இல்லாத கடன் கொடுக்குறாங்க. அது இல்லாமல் ஒரு லட்சம் கோடி வீடுகள் மாடியில், மொட்டை மாடியில், இது அனைவரும் கேள்விப்பட்டது, மொட்டை மாடியில் சோலார் பேனல் யாரெல்லாம் உபயோகப்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் முந்நூறு யூனிட் மின்சாரம் இலவசமாக கொடுக்க போகிறாங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா விவசாயம். விவசாயம் தான் முதுகெலும்பு. நாலு கோடி விவசாயிகளுக்கு கிராப் இன்சூரன்ஸ் இந்த வருஷம் கொடுக்க போகிறாங்க. அடுத்தது ஸ்டோரேஜை இம்ப்ரூவ் பண்ண போகிறாங்க. டைரி ஃபார்மசியை இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. பதினொன்று புள்ளி எட்டு கோடி ஃபினான்ஷியல் சப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது பன்னிரெண்டு கோடி விவசாயிகள்லாம் இதில் பயனடைஞ்சிருக்காங்க. இப்போ சமீபத்தில் நான் ஒரு காணொலி கண்டேன். ஆரம்பத்தில் விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தது இவ்வளவு சதவீதம், இப்போ இந்த வருஷம் இவ்வளோ சதவீதம் கொடுக்குறாங்க அப்படின்றது அது உண்மைதான். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இப்போ இந்த ரெஜிஸ்டருக்கு இந்த இவங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய தகுதி உள்ளவங்களுக்கு ஒருபோதும் நிறுத்தப்பட மாட்டாது. ஆனால் இப்போது இப்போ என்னுடைய தாத்தா பேரில் நான் ஆறாயிரம் ரூபாய் லோன் எனக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கு. என்னுடைய தாத்தா இறந்துட்டார் அப்படின்னு சொன்னால் என் தாத்தாவோட இறந்ததுக்கு அப்புறம் அந்த நிலத்தை நான் மாற்றணும். என் தாத்தா இறந்துட்டாருன்னு நான் அரசாங்கத்துக்கு தெரிவிக்கலைன்னா கூட ஆதார் கார்டு மூலியமா என்னோட டெத் சர்டிஃபிகேட் வாங்கியிருப்பாங்க. ஆனால் நிலம் எங்கள் தாத்தா பேர்லேயே இன்னும் இருக்கு, மாற்றாம இருக்கு. ஆனா ஆதார் கார்டு மூலியமாக எங்க தாத்தா இறந்துட்டாங்கன்னு அரசாங்கத்துக்கு தெரிஞ்சிருச்சு. ஆக இந்த மாதிரி சிக்கல்கள் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கெல்லாம் பணம் தற்போது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. இது ஒரு காரணம், இது மட்டுமே காரணம் இல்லை, இது ஒரு காரணம். அடுத்தது எல்லா டாக்குமெண்ட்லையும் கரெக்டா இல்லாம முதல்ல கொடுத்துட்டாங்க, இப்ப இல்லாதவங்களுக்கெல்லாம் சரிபார்த்து கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகையால் தான் ஆரம்பத்துல கொடுத்த விவசாயிகளுக்கான கோடிகள் இப்ப கம்மியான, அப்ப பயனாளிகள் குறையவில்லை, பயனாளிகள் சரி செய்யப்பட்டு கொண்டிருக்கிறதுங்கிற தகவலை உங்களுக்கு சொல்றேன். அடுத்தது மெடிக்கல் காலேஜஸ் எல்லாம் அதிகமாக கட்டப்படும் அப்படின்னு இந்த பட்ஜெட்ல சொல்லியிருக்காங்க. மெடிக்கல் ஹாஸ்பிட்டல்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாத்தையும் மெடிக்கல் காலேஜஸ் சுற்று சூழலுக்கு ஏற்ப துவங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நம்ம பாரத தேசத்தில் ஏழு ஐஐடிஎஸும் பதினாறு ஐஐஐடிஎஸும் பதினஞ்சு ஏஐஐஎம்எஸும் ஏழு ஐஐஎம்எஸும் முந்நூற்றி தொண்ணூறு யூனிவர்சிட்டிஸும் இந்த குறுகிய இந்த பத்து ஆண்டுகளில் புதிதாக வந்திருக்கு அப்படிங்கிறது அனைவருக்கும் தெரியும். இதுபோல் மருத்துவக் கல்லூரியும் அதிகரிக்கப்படும் அப்படின்னு இந்த பட்ஜெட்டில் சொல்லியிருக்கிறாங்க. எழுபத்தஞ்சாயிரம் கோடி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் எழுபத்தஞ்சாயிரம் கோடி ஐம்பது வருஷத்துக்கு கடன் கொடுக்குறாங்க. ஆனால் வட்டி இல்லாமல் தன்னை தான் எந்தெந்த மாநிலத்துக்கு தேவையோ அதை இதை வாங்கி தன்னுடைய மாநிலத்தோடைய இதை உற்பத்தியை பெருக்கிறதுக்கு உதவும் இந்த இதெல்லாம். அடுத்தது tier two tier three cities ஏர்போர்ட்டை எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க. ஏர்போர்ட்டை எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க. அதாவது டயர் டூ த்ரீனா இப்போ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திருச்சியாக இருக்கட்டும், கோயம்புத்தூராக இருக்கட்டும், சேலமாக இருக்கட்டும், தூத்துக்குடியாக இருக்கட்டும், இந்த மாதிரி இருக்கக்கூடிய சிட்டிஸ் எல்லாம் இருக்கக்கூடிய துற ஏர்போர்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. ஆக மொத்தம் நூற்றி நாற்பத்தொம்போது ஏர்போர்ட்டை அதிக தரம் உயர்த்தப்படுகிறாங்க பாரத தேசம் உட்பட அனைத்து இடங்களிலும். அடுத்தது இந்த மெயின் பட்ஜெட்டில் யூத்தை கவர் பண்ணியிருக்காங்க, புவரை கவர் பண்ணியிருக்காங்க, உமனை கவர் பண்ணியிருக்காங்க, ஃபார்மர்ஸை கவர் பண்ணியிருக்காங்க. இந்த பட்ஜெட்டோட நோக்கமே எதை நோக்கி நம்ம கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம்? ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பாரத தேசம் வல்ல அதாவது டெவலப்டு கண்ட்ரியா ஆகணும் அப்படிங்கிறத பாரத பிரதமர் சொல்லிக்கொண்டே இருக்கிறார், கர்மயோகி சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அதை நோக்கி தான் நாம் சென்று கொண்டிருக்கிறோம். இப்ப பிரதம மந்திரி யோஜனா திட்டம், அதன் மூலியமாக ரெண்டு கோடி பேர் வீடு வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு வீடு வாங்கியிருக்காங்க, அப்புறம் கட்டியிருக்கிறாங்க. இந்த மாதிரி சில ரெண்டு கோடி பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க. அவங்க கட்டக்கூடிய சப்சிடரியை அவங்க கிட்ட கொடுக்காம அவங்களுக்கு பதிலாக நேரடியாக வங்கியில செலுத்த போறாங்க. அடுத்தது எஃப்டிஐ பொறுத்த வரைக்கும் ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லுவாங்க, அஞ்சு புள்ளி தொண்ணூத்தி ஆறு பில்லியன் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ பப்ளிக் இன்கம் பழைய வருஷத்தை விட ஒப்பிடும் பொழுது ஐம்பது சதவீதம் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க அப்படின்னா, பொதுமக்களுடைய பண முதலீடுகள் மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ ஸ்டாக்லேயோ இன்வெஸ்ட்மெண்ட்லேயோ அதிகரிச்சிருக்கு. அதன் மூலம் பொதுமக்களுக்கு பப்ளிக்கு இன்ஃப்ளோ அதிகமாக இருக்குங்கிற ஒரு கணக்கும் இந்த பட்ஜெட்ல தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆயுஷ் பாரத் ஸ்கீம் அதன் மூலியமாக பிலோ பாவர்ட்டிக்கு மட்டும்தான் இருந்தது. ஆனா இப்ப அந்த ஸ்கீம்ல அங்கன்வாடிகள் தொழிலாளர்களுக்கும் அங்கன்வாடி ஊழியர்களுக்கும் அந்த ஸ்கீம்ல பெனிஃபிட் அடையலாம், ஆயுஷ்மான் பாரத் ஸ்கீம்ல பெனிஃபிட் அடையலாம் அப்படிங்கிறதையும் இதுல சேர்த்திருக்காங்க இந்த ஸ்கீம்ல. முத்ரா முத்ரா வட்டி முப்பது கோடி பெண்கள் இந்த முத்ரா வங்கி கடன் மூலியமாக பலனடைஞ்சிருக்காங்க. அதுல இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு கோடி லோன் சாங்ஷன் ஆயிருக்குங்கிறதையும் இந்த இந்த பட்ஜெட்ல தெரிவிச்சிருக்கிறாங்க. மூணு கோடி பெண்கள் நேரடியாக நேரடியாக பலன் பெற்றிருக்கிறாங்க. இப்போ உங்களோட நோக்கமே மூணு கோடி பெண்கள் லட்சாதிபதியாக்க வேண்டியதே இலக்குன்றதையும் நமது நிதியமைச்சர் அவங்களுடைய அறிக்கையில் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸ்கில் இந்தியா ஒரு ஒரு கோடியே நாற்பது லட்சம் யங்ஸ்டருக்கு ட்ரெயின் பண்ணியிருக்கிறாங்க. ஆவரேஜாக அவங்களுக்கு ஐம்பது பர்சன்டேஜ் அவங்களுடைய வருமானம், ட்ரெயின்டு ஆன யங்ஸ்டர்ஸோடைய வருமானம் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறது இந்த பட்ஜெட்டில் தெரிவிச்சிருக்கிறாங்க. மூவாயிரம் ஐடிஐ தொடங்கி தொடங்க உள்ளன அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் ரயில்வே திட்டங்களுக்கு மட்டும் ஆறாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தோரு கோடி ஒதுக்கி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. இதுபோல பல திட்டங்களும் தீட்டிக்கொண்டே தான் இருக்கிறது. இந்த கர்ம யோகியின் ஆட்சியில் பாரத தேசம் வளர்ச்சி அடைந்தே தீரும், அதில் எந்தவித மாற்றமும் இல்லை என்று சொல்லி மற்றொரு நிகழ்வில் மற்றொரு கருத்துக்களை பரிமாறும் வரை உங்களுடன் விடைபெறுகிறது உங்கள் நாஞ்சில் அருள். ஜெய்ஹிந்த்.